வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகம் முழுவதும் குரூப் ஒன் முதன்மை தேர்வானது இன்று முதல் வருகின்ற பதிமூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை தீப திருவிழாவை முன்னிட்டு பத்தாயிரத்தி நூற்றி ஒன்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. மத்திய வருவாய்த்துறை செயலராக உள்ள சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்களை மத்திய ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக மத்திய அரசு நியமித்துள்ளது. சென்னையில் முன்னூற்றி ஒன்பது கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகள் மற்றும் பதினேழு புதிய திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை தீப திருவிழாவை ஒட்டி வருகின்ற டிசம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சி வேலூருக்கு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நேற்று நடைபெற்றது. மேலும் அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் பணம், நூற்றி ஐம்பது கிராம் தங்கம், ஐந்து கிலோ வெள்ளி ஆகியவை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகையிலிருந்து காங்கேசன் துறைமுகத்திற்கு அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் மேலும் ஒரு பயணிகள் கப்பல் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அவர்களின் பிறந்த நாளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எக்ஸ் தளத்தில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவில் கார்த்திகை தீப திருவிழாவின் மகா தேரோட்டம் இன்று நடைபெற உள்ளது. பூந்தமல்லி போரூர் இடையிலான மெட்ரோ ரயில் பணிகள் தொண்ணூறு சதவீதம் நிறைவு பெற்றதாக மெட்ரோ ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடசென்னை அனல் மின் நிலையத்தில் ஆண்டு பராமரிப்பு பணிக்காக ஆறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவின் ஏழாம் நாள் உற்சவ தேரோட்டம் இன்று நடைபெறுவதை ஒட்டி மாடவீதியில் பைக் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி சட்டமன்ற நாயகர் கலைஞர் என்ற சிறப்பு மலரை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முயற்சிக்கு எதிரான தனி தீர்மானம் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவுடன் சட்டப்பேரவையில் நிறைவேறியது. தமிழக சட்டமன்றத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதல் வரிசையில் மூன்றாவது இருக்கை ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணிக்கு தலைமை ஏற்க தயார் என்று மம்தா பானர்ஜி அவர்கள் கூறிய நிலையில் அவருக்கு சரத்பவார், உதய் we Singh, M P Supriya Sule ஆகியோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். சென்னை கிளாம்பாக்கம் அருகே முடிச்சூரில் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள ஆம்னி பேருந்து நிறுத்துமிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். விஸ்வகர்மா திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாளும் தமிழ்நாட்டில் நிறைவேற்ற மாட்டார் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தில் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய திட்டங்களுக்கு மத்திய அமைச்சர் அடிக்கல் நாட்டினார். பெஞ்சல் புயல் நிவாரணப் பணிக்காக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் பதினைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை நடிகர் கார்த்தி அவர்கள் வழங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜேஇஇ தேர்வானது வருகின்ற மே பதினெட்டாம் தேதி நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் கோட்டம் சார்பில் பதினேழு புதிய பி எஸ் ஆறு வகை பேருந்து சேவையினை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி பெரியார் நினைவகம் மற்றும் நூலகத்தை திறந்து வைப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பனிரெண்டாம் தேதி கேரளாவிற்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பெஞ்சல் புயல் நிவாரணப் பணிகளுக்கு விசிக சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என்று திருமாவளவன் அவர்கள் அறிவித்துள்ளார். சிதம்பரம் கடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வனக்காப்பாளர் வனக்காவலர் பதவிக்கான தற்காலிக தேர்வர்கள் பட்டியல் டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அரசு போக்குவரத்து கழகத்தின் தொலைதூர பேருந்துகளில் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தில் பதிமூன்று பயணிகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டுள்ளது. சென்னை அரும்பாக்கத்தில் பதினாறாம் தேதி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் அவசர பொதுக்குழு கூட்டம் கூடுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி கலைஞர் கைவினை திட்டம் உருவாக்கப்பட்டு அரசாணை வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. திருச்செந்தூரில் கோவில் யானை தாக்கி உயிரிழந்த பாகனின் மனைவிக்கு கோவில் அலுவலக உதவியாளர் பணிக்கான ஆணையை கனிமொழி எம்பி அவர்கள் வழங்கினார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.